வணக்கம். Zion green real estate private லிமிடெடுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். நீங்கள் பார்க்க போகின்ற இப்பொழுது விற்பனைக்கு வந்துள்ள இடம் அமைந்துள்ள பகுதி செங்கல்பட்டு மாவட்டம் அணுபுரம். இப்பொழுது விற்பனைக்கு வந்துள்ள ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஒரு 2 மாடி அடுக்கு குடியிருப்பு தான் இப்பொழுது விற்பனைக்கு வந்துள்ளது. இந்த இடம் பார்த்தீங்கன்னா ECR வெறும் 3 கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. இந்த தார்ச்சாலை ஃப்ரண்டேஜாக கொண்டு தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. இதன் அருகில் பார்த்தீங்கன்னா எல்லாமே குடியிருக்கிறவங்க எல்லாமே ஒரு VIPs தான். ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. இங்கே அணுபுரத்தில் வேலை செய்கிறவங்க அனைவரும் இந்த இடத்துல இடம் வாங்கி வீடு கட்டி குடியேறி இருக்காங்க. ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. வாங்க நம்ம ப்ராப்பர்ட்டி பார்க்கலாம். இந்த இடம்தான் பாருங்கள். இந்த கேட் போட்டு இந்த காம்பவுண்ட் சுவர் போட்டிருக்காங்களே, இந்த இடம்தான். இந்த 2 அடுக்கு மாடி குடியிருப்பு தான் இப்பொழுது விற்பனைக்கு வந்திருக்கிறது. வாங்க நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். ஒரு ஹாலு, இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹால் இருக்குது, 2 பெட்ரூம் இருக்குது, 2 டாய்லெட் இருக்குது. அதே மாதிரி தான் கீழ்த்தளமும் மேல் தளமும் ஒரே சேமாக தான் இருக்குது. பாருங்கள், இது ஒரு டாய்லெட்டு, வெஸ்டர்ன் தான் இது. இது ஒரு ஹாலு. எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள் இந்த இடம், இந்த வீடு. இது ஒரு ஹாலு. இதில் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு இன்னொரு ஒரு அட்டாச் பாத்ரூம் ஒன்று இருக்குது. இதுதான், இதுவும் வெஸ்டர்ன் தான். அப்படியே பார்த்தீங்கன்னா இது கிச்சன். நல்ல ஒரு அருமையாக இருக்குங்க கிச்சன் பார்க்குறதுக்கு. நல்ல ஃபேஸ்லாம் இருக்குது. நல்ல ப்ராப்பர்ட்டி தான் இது. வாங்க நம்ம மேலே போய் பார்க்கலாம். செப்பரேட்டாக இருக்குது. கீழே ஒரு மாடிக்கு செப்பரேட்டாக இருக்குது, மேலே போகிறதுக்கு செப்பரேட்டாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டுக்கு வெறும் 20 கிலோமீட்டர் தான் இந்த இடத்திற்கும் செங்கல்பட்டுக்கும். பாருங்கள், சென்னைக்கு வெறும் 70 கிலோமீட்டர் தான்.
இது மொத்த இடம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 4.5 சென்ட்டு. இதில் பார்த்தீங்கன்னா 1600 ஸ்கொயர் ஃபீட்டில் 2 மாடி கட்டியிருக்காங்க. பாருங்கள், இது ஒரு ஹாலு, இது ஒரு ரூமு, பெட்ரூமு, இது ஒரு பாத்ரூமு, இது இந்தியன் தான். இது ஒரு பெட்ரூம் பாருங்கள். இது ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. இது இந்த வீடு பார்த்தீங்கன்னா இதில் ஒரு அட்டாச் பாத்ரூம் இருக்குது. இது வெஸ்டர்ன் அட்டாச் பாத்ரூமு. மேலேயும் கீழும் ஒரே சேமாக தான் இருக்குது. மிக குறைந்த விலைக்கு இந்த ப்ராப்பர்ட்டி கிடைப்பதால் நீங்கள் வாங்கி பயன்படுத்தி கொள்ளவும். இதை பார்த்தீங்கன்னா மொத்த விலையும் பார்த்தீங்கன்னா 70 லட்ச ரூபாய் தான் சொல்கிறாங்க. நெகோஷியபிள் தான், நம்ம பேசி முடிக்கலாம். ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. கிச்சன் பாருங்கள், எவ்வளோ அருமையாக ஒரு ஷேப்பாக அருமையாக இருக்குது. விருப்பம் உள்ளவர்கள் கீழே உள்ள இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். நாங்கள் அழைத்து சென்று இந்த இடத்தை காமிக்கிறோம். ஓனர் டு ஓனர் பேசி குறைத்து பேசி முடித்து தருகிறோம். நன்றி. வணக்கம்.